பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், தமிழகம் முழுவதும் உள்ள 385 மாவட்ட கல்வி அலுவலகங்களில் இணையதள இணைப்புக்கான கட்டணம் பல மாதங்களாக செலுத்தப்படாததால் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது என்று தெரிய வருகிறது. இணைய இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதால் மாணவர்களின் கல்வி பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதோடு ஆசிரியர்களின் சம்பள பட்டியல் தயாரிப்பதில் இடையூறு ஏற்பட்டுள்ளது என்றும் தெரிய வருகிறது. திமுக ஆட்சியில் தமிழகம் கடன்கார மாநிலமாக மாறியிருக்கிறது. சுமார் 8.5 லட்சம் கோடி ரூபாய் வரை கடனில் இருக்கிறது தமிழகம். வாங்கும் கடன் முழுவதும் அன்றாட செலவுகளுக்கு தான் பயன்படுகிறதே தவிர கடன் வாங்கும் உண்மையான நோக்கத்துக்கு பயன்படுத்தப்படுவதில்லை என்று சிஏஜி தணிக்கை அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. மாவட்ட கல்வி அலுவலகங்களுக்கான இணையதள இணைப்பு கட்டணம் கூட செலுத்த முடியாமல் அன்றாட செலவுகளுக்கே கடன் வாங்கும் நிலையில் இருக்கிறதென்றால் உண்மையில் திமுக அரசு தமிழக அரசின் நேரடி வரி வருமானத்தையும் ஜிஎஸ்டியில் தமிழகத்தின் பங்காக கிடைக்கும் சுமார் 70% நிதியையும் எந்த வகையில் செலவு செய்கிறது என்ற கேள்வி எழுகிறது. இந்த நிதியெல்லாம் எங்கே செல்கிறது? திவாலாகும் நிலையில் இருக்கிறதா தமிழக அரசு? முதலமைச்சர் MK.STALIN மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.